ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி போகி. இங்கே பாருங்கள், போகியில் வந்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்ட விஷயங்கள், நம்ம மனசில் இருக்கிற கெட்ட எண்ணங்களை இந்த மாதிரி கொளுத்திடணும். நல்ல விஷயங்களை மட்டும் நிலந்து எடுத்துக்கணும். Okay friends, bye. Once again happy Bhogi.
அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எனக்கு பொங்கல் சீர் வந்துச்சு. எப்போவுமே வந்து போகி அன்னைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அம்மா, அப்பா, தம்பி இருந்தால் தம்பி வருவாப்புல. தம்பி வெளியில் இருக்கிறதுனால தம்பி ஒய்ஃபும் தம்பி பொண்ணும் வந்தாங்க. அன்னைக்கு காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒரு 10:30 மணி ஒரு 11 மணி இருக்கும் வந்தாங்க. அவங்களால முடிஞ்சது என்னவோ அதை கொண்டாடுவாங்க. எங்கள் சைடு வந்து பொங்கல் சீருன்னு சொல்லிட்டு அம்மா வீட்டிலேருந்து கொண்டாந்து கொடுக்குற பழக்கம். சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு அரிசி, பச்சரிசி, வெல்லம், அதுக்கு தகுந்த நெய், முந்திரி திராட்சை அது மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பூஜை ரூமில் இருக்கிறதுக்கு பத்தி, சூடம், சாம்பிராணி அந்த மாதிரி ஐட்டம். அப்புறம் இலை இருந்தது, நம்ம காப்பு கட்டுறதுக்கான பூலாப்பூ இருந்தது, எல்லாமே அவங்களால முடிஞ்சது. மஞ்சள் கொத்து, கரும்பு, அப்புறமேட்டுக்கு எனக்கு எப்பயுமே வந்து அப்புறம் தேங்காய், வாழைப்பழம் இந்த மாதிரி எல்லாமே கொடுப்பாங்க. அதோடு அவங்களால முடிஞ்ச பணம் வச்சு கொடுப்பாங்க. இது வருஷம் வருஷம் எப்போவுமே போகி அன்னைக்கு வரும் எனக்கு. இது வந்து பொங்கல் சீருன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு 100 ரூபா காசுனாலும் நம்ம அம்மா வீட்டிலேருந்து கொடுக்கறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் கொண்டு வந்தாங்க. வந்து நான் வந்தோடனே நாங்கள் எல்லாம் சாமி சூட சாம்பிராணிலாம் போட்டுட்டு எல்லாம் சாமி ரூமுக்கு பக்கத்தில் வச்சு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு அம்மாவும் அப்பாவும் வச்சு கொடுத்தாங்க. அந்த கிளிப்ஸ் தான் இப்போ பார்க்குறீங்க. சாமி கும்பிட்டுட்டு அந்த வச்சு கொடுத்ததை நாங்கள் வாங்கிட்டோம். நான் அவங்களுக்கு மதியம் லன்ச்சு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். வடை பாயசத்தோடு தான் சாப்பாடு. அன்றைக்கி இப்படி தான் எங்களுக்கு வந்து போகி திருநாள் போணுச்சு. ஏன்னா எங்களுக்கு எப்பயுமே போகி அன்றைக்கி அவங்க வருவாங்க. அதனால் அன்றைக்கி டே வந்து சீக்கிரமாக போயிடும். உங்கள் சைடெலாம் வந்து போகிக்கு இந்த மாதிரி போகி அன்னைக்கு பொங்கல் சீர் வருமா, இல்லை மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா புடவை வச்சு கொடுப்பாங்க. எப்படின்னா எனக்கு வருஷம் வருஷம் இதுக்கப்புறம் ஒரு 1 வீக் கழித்து பர்த்டே வரும். அதனால் எனக்கு எப்பயுமே என்னோடய பர்த்டேவுக்கு அம்மா வீட்டிலேருந்து எனக்கு புடவை எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அதனால் அந்த புடவையும் வச்சு கொடுத்தாங்க. அதுதான் அந்த புடவை. அவ்வளோதான். சூப்பரான என்ஜாய்மெண்ட்டாக என் தம்பி பொண்ணு, நானும் காலில் விழுந்தேன்னு விழுவுறேன்னு சொல்லிட்டு அவளும் காலில் வந்து விழுந்தா. ஒரு சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மெமரபிள்னு சொல்லலாம். ஒரு இதெல்லாம் வந்து ஒரு நம்மளோட வாழ்க்கையில் என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே, அதுதான் என் பசங்க 3 பேருமே அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போணுச்சு என்னோடய போகி திருநாள்.
கயல், ஹாப்பி பொங்கல் சொல்லு.
அவ்வளோதான். ஃபேமிலியோட ஒரு சூப்பராக ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க.
Happy Pongal. Okay, happy Pongal.
அடுத்த நாள் பொங்கல், தைப்பொங்கல் வைக்கிறது வழக்கம். தைப்பொங்கல் அன்றைக்கி எங்கள் வீட்டில் வச்சுட்டு அப்புறம் மாட்டுப்பொங்கல் அம்மா வீட்டுக்கு போவேன். இவ்வளோ தான் என்னோடய பொங்கல் செலிப்ரேஷன். ஆனால் அந்த பொங்கல் ஒரு 3 நாள், தீபாவளி கூட நமக்கு 1 டே தான். ஆனால் பொங்கல் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு 3-4 டேஸ் சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோதான். இதான் என்னோடய அம்மா வீட்டு பொங்கல் சீர் வந்து வந்தது. இதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் வந்து கம்மியாக வருது, அதனால் லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். பாய்.